Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்தம், பிரபலமுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ரியல் எஸ்டேட் துறையில சாதிப்பதற்கு ஜாதகத்தினுடைய தன்மை என்ன? ஒருவர் இது போன்ற இடம் வாங்கி விற்றல் அல்லது இடம் வாங்கி வீடு கட்டி அதை விற்கிறது, இது போன்ற அமைப்பு எல்லாமே இந்த ரியல் எஸ்டேட் அமைப்புல வந்துருங்க. கட்டடம் கட்டி அதை வந்து வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறது, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் எந்த கிரகமானது வலிமையாக இருக்க வேண்டும், எவ்வாறு அந்த ஜாதகத்தினுடைய தன்மையானது இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோங்க. பொதுவாகவே ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற பூமி சம்பந்தமான துறைகள்ல இறங்கணும்னாலே ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பகவான் வலுவாக இருக்க வேண்டுங்க. செவ்வாய் எந்த அளவுக்கு சுபத்துவம், அதிகப்படியான சுபத்துவம் பெறுகின்றாரோ அந்த அளவுக்கு அந்த துறையில பெரிய அளவுல வளர்ச்சியை நோக்கி அவங்க பயணிக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கும் என்று சொல்லலாங்க. உதாரணத்திற்கு ஒருவர் கன்னி லக்னத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுங்க. கன்னி லக்னத்துல பிறந்தவருக்கு 8ஆம் அதிபதி தான் செவ்வாய். ஆயினும் அவர் சுபத்துவம் அடைந்திருந்தால் அவருடைய தசை இந்த இடத்துல வந்து செவ்வாய் சுபத்துவம் அடைந்திருக்கலாம். ஆனா எந்த நிலையிலும் கன்னி லக்னத்துக்கு செவ்வாயோட தசை நல்ல தசை கிடையாது. செவ்வாய் சுபத்துவம் அடைந்திருந்தால் நிச்சயமாக இதுல செவ்வாய் சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும். அதே நேரத்துல இந்த லக்னத்திற்கு யோகருடைய திசை நடைமுறை வேண்டும். உதாரணத்திற்கு இந்த லக்னத்திற்கு யோகர் யார் யாரு? சனி பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், இவங்கெல்லாம் இந்த லக்னத்திற்கு யோகராக வருவாங்க. அப்ப செவ்வாய் ஒரு ஜாதகத்துல வலிமையாக, உதாரணத்திற்கு இந்த கன்னி லக்னத்துல பிறந்தவருக்கு இந்த செவ்வாய் 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 8ஆம் இடத்திலே இருக்காருன்னு வைங்க, இருக்கட்டும், 8ஆம் இடத்திலே இருக்கட்டும். செவ்வாய் 8லேயே இருக்கின்றார், ஆட்சியாக இருக்கின்றார். ஒரு குருவினுடைய பார்வை, ஒரு குருவினுடைய பார்வையில இந்த செவ்வாய் இருக்கின்றார். ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் இருக்கார். ஒரு பௌர்ணமி சந்திரன், ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இங்க கிடைக்குதுன்னு வச்சுங்க. சந்திர அதியோகத்திலே இருக்காருன்னு வச்சுங்க, இப்படி இருக்காருன்னு வச்சுங்க. இது போன்ற அமைப்புல இருக்கும்போது, அதாவது பௌர்ணமி நோக்கி செல்லக்கூடிய இந்த இடத்துல செவ்வாய் அதிகப்படியான வலுவாக இருக்கின்றார். அதே போல ஒரு ஜாதகத்துல நான்காம் இடம், நான்காம் இடம் தான் வீடு, வண்டி, வாகனம். அப்ப நான்காம் இடத்துல நான்காம் அதிபதி ஆட்சியாக இருக்கின்றார். அதே போல இந்த இடத்துல நான்காம் இடம் நன்றாக இருக்கின்றது. பிளஸ் செவ்வாயுடைய தன்மை மிக மிக வலுவாக இருக்கின்றது. இதெல்லாம் செவ்வாய் 8ல மறைஞ்சிட்டாரு, அதனால இது செய்ய முடியாது அப்படிலாம் இருக்குன்னு அவசியம் இல்லை. ஆனா இதுல என்ன ஒரு பாயிண்ட் அப்படின்னா, இந்த லக்னத்திற்கு யோகருடைய திசை நடைமுறையிலே வர வேண்டும். யோகருடைய திசை நடைமுறையிலே வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமாக பெரிய அளவுல ஒரு நல்ல பலனானது இந்த ரியல் எஸ்டேட் துறையில கிடைக்கும் என்று சொல்லலாங்க. இதுவே அந்த லக்னத்திற்கே செவ்வாய் யோகராவே இருக்காரு அப்படின்னா மேலும் பல நன்மைகளை தரக்கூடியவராக இருக்காரு. உதாரணத்திற்குங்க, இப்ப கடக லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு. கடக லக்னத்திற்கு 5க்கும் 10 குடையவர் செவ்வாய் ஆட்சி பிளஸ் திக்பலம். செவ்வாய் மிக மிக வலுவாக இருக்கின்றார். ஆனா எந்த நிலையிலும் செவ்வாய் சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும். சுபத்துவம் அடைந்திருந்தால் நிச்சயமாக நல்ல பலனை தருவார். இந்த இடத்துல 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றார். இந்த சுக்கிரனுடைய பார்வை இந்த செவ்வாய்க்கு கிடைக்குது. அப்ப இங்க செவ்வாய் அதிகப்படியான சுபத்துவத்தை பெற்றிருக்கின்றார். 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். 4ஆம் அதிபதி நன்றாக இருக்கின்றார். செவ்வாய் நன்றாக இருக்கின்றார். இது போன்ற அமைப்பு இருக்கும்போது இவங்க ரியல் எஸ்டேட் துறையில கண்டிப்பாக சாதிக்கலாம். அதே போல ஒரு ஜாதகத்துல ராகு வலிமையாக இருந்து ராகு செவ்வாயினுடைய பார்வையை வாங்கியிருந்து இது போன்ற அமைப்புல ஒரு ஜாதகம் இருக்குங்க. இதே போன்ற அமைப்புல ஒரு ஜாதகம் பார்த்தோம். இவங்க தற்போது ரியல் எஸ்டேட் துறையில பெரிய அளவுல செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல இந்த ஜாதகத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கரெக்டா வந்து ராகு இருப்பார், செவ்வாய் வந்து இந்த இடத்துல இருப்பாரு. இந்த இடத்துல அவங்க வந்து தனுசு ராசி, சந்திரன் பிளஸ் ராகு. ஆனா இந்த ரெண்டு பேருக்கும் இடைப்படையில் உள்ள டிகிரி அடிப்படையில் உள்ள வித்தியாசம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இங்க சூரியன் குரு இருப்பாங்க. இப்ப ரியல் எஸ்டேட் துறையில பெரிய அளவுல நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஜாதகம் இந்த ஜாதகம். அதாவது இது இந்த அமைப்பை நீங்க பாத்தீங்க அப்படின்னா சந்திரனும் ராகும் டிகிரி அடிப்படையில் விலகி இருப்பாங்க. இந்த சந்திரன் வளபிறை சந்திரன், ரொம்ப டிகிரினா ஒரு 24 டிகிரி வரைக்கும் விலகி இருப்பாங்க. இந்த ராகு இந்த செவ்வாய் பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம லக்னத்திற்கு 4க்கும் 9 கூடியவர். எந்த நிலையிலும் தர்ம கர்மாதிபதியுடைய தொடர்பை யார் பெறா? ராகு பெறுகின்றார். ஆனா ராகு ஒரே நேரத்துல சனி செவ்வாயினுடைய தொடர்பு பெறக்கூடாது. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ராகு தசை சுயபுத்தி ஆரம்பிச்சதுல இருந்து இவங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில தான் ஆர்வம். எதனால அந்த அமைப்பு ஏற்படுது? ராகு யாருடைய பார்வையை வாங்கியிருக்கா? செவ்வாயுடைய பார்வை வாங்கியிருக்கா. இந்த செவ்வாய் 4ஆம் அதிபதியாக வருகின்றார். வீடு வண்டி வாகனத்தும் 9 கூடிய பாக்கியாதிபதியாக வருகின்றார். அந்த அடிப்படையில் இதெல்லாம் தாங்கக்கூடிய அளவுல லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றார். எல்லாவற்றையும் சமாளித்து திறன்பட இந்த லக்னாதிபதியை பாருங்க, சூரியன் குருவோடு இணைந்திருக்கிறார். இந்த இடத்துல கூட வலிமையான அமைப்பாக தான் இருப்பாங்க. அப்ப ஒரு ஜாதகத்துல செவ்வாய் எந்த நிலையில இருக்காரு? ரியல் எஸ்டேட் துறைன்னு சொல்லிட்டாலே நீங்க எதுல வந்துடணும்? செவ்வாயுடைய தன்மைக்கு வந்துடணும். செவ்வாய் 8ல மறைஞ்சிட்டாரு, அதுல அந்த செவ்வாய் சுபத்துவமாக இருக்கின்றார். ஒருவேளை ராசி கட்டத்திலே அவரு சுபத்துவம் இல்லை, ஆனா அம்சத்துல அவரு சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கார், மீனத்துல இருக்கார், தனுசு வீட்டுல இருக்கார், இது போன்ற துலாம் வீடு, ரிஷப் வீடு, இது போன்ற வீடுகள்ல இருக்கார். அல்லது அம்சத்துல அந்த செவ்வாய் குருவோடு இணைந்திருக்கின்றார், சுக்கிரனோடு இணைந்திருக்கின்றார். இது போன்ற அமைப்பு இருந்தாலும் செவ்வாய்க்கு சுபத்துவம் தான். செவ்வாய் சுபத்துவம் வந்தா கண்டிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில பெரிய அளவுல சாதிக்கக்கூடிய தன்மை வரும். அதே நேரத்துல அந்த லக்னத்திற்கு யோகருடைய திசை நடைமுறையில வர வேண்டும். யோகருடைய தசை நடைமுறையில வரணும். அந்த பாயிண்ட் நீங்க எடுக்கணும்.
யோகரா அவயோகரா, எந்த தசை வருது, இதே காலகட்டத்துல அஷ்டம சனி நடக்குதா, அந்த காலகட்டத்தை தவிர்த்து நம்ம ஒரு பிசினஸ் பண்றது நல்லது. அதே காலகட்டத்துல ஏழரை சனியில் ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கா, அந்த காலகட்டத்தை தவிர்த்து பிசினஸ் பண்றது நல்லது. அப்ப நீங்க என்ன செய்யணும், எல்லா விஷயத்தையும் செவ்வாய் நன்றாக இருக்கின்றார் என்றோடனே நம்ம வந்து இட சமான விஷயங்கள் பிசினஸ் பண்றது, வீடு கட்டி வாடகைக்கு வர்றது, இது போன்ற விஷயங்கள் நன்றாக தான் இருக்கும். அதே நேரத்துல உங்கள் ஜாதகத்திற்கு உங்கள் லக்னத்திற்கு யோகரா அவயோகரா, யார் தசை நடத்துறா, அஷ்டம சனி வருதா ஏழரை சனி வருதா, எல்லா விஷயத்தையும் சீர்தூக்கி பார்த்து விட்டு இறங்கும் போது நிச்சயமாக பெரிய அளவுல ஒரு நல்ல பலனானது கிடைக்கும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனல் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.